இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மலையோரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைக்கும்போது கல் வந்து அடுத்தடுத்து அடுக்குகள் மாறாமல் ஒரே கல்லாக கூட போகலாம். இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Palanthinnipatti அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆக்சுவலாக இந்த ஊர் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்களை நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பகுதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டையாம்பட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணந்தூருக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த Palanthinnipatti அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட ரோட்டுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடையும் மலை தான், இந்த சைடும் ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா மலைகள் சார்ந்த இடம் தான் இந்த இடம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து நம்ம வாஸ்துப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையில் நீரோட்டம் பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் நல்ல லேயராக கிடச்சிச்சு. ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு ஈக்கி மட்டம், அதாவது சிறு மட்டம் ஒன்று கிடச்சி 3 லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடத்த எவ்வளோ டீட்டெயில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 320 அந்த ரேஞ்சில் கிடைக்கலாம். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 470 அந்த ரேஞ்சில் கிடைக்கலாம். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 பக்கமாக போகும். ஒரு 700 710 அந்த மாதிரி போகும். அதிகபட்சம் ஒரு 750 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கன்ஃபார்மாக வரும். 1.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்தாலும் வரலாம், கம்மியாக மட்டும் போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த இடத்த என்னென்னா இந்த மாதிரி மலை சார்ந்த பகுதிகளில் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுக்குகள் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு மாறி ஓடும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல் மாறாமல் ஒரே கல்லில் கூட பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது கல்லே மாறாமல் ஒரே கல்லில் கூட ஓடும். அதனால் இந்த மாதிரி இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலையோரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் வச்சு ட்ரில் பண்ணும்போது ஒரு விவசாய பர்பஸ்க்கோ இல்லை வீட்டு பர்பஸ்க்காகவோ ட்ரில் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. கொஞ்சம் தூரம் டிஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அடுக்குகள் மாறி மாறியும் போகும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பாறைகளோட அமைப்பு ஒரே கல்லாக அந்த மலை பக்கத்தில் ஒரே கல்லாக நீளமாக போகும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கல் வந்து அடுக்குகள் வந்து மாறாமல் ஒரே கல் ஒரே வெங்கக்கல்லில் ஓடும், இல்லைன்னா வெறும் கருங்கல்லில் ஓடும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வெங்கக்கல்லில் ஓடாது, அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கருங்கல்லையாக தான் ஓடும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. அதனால் இந்த இடத்த அந்த மாதிரி வந்தாலும் வரலாம், அக்யூரேட்டாக வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த சொல்லிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஆனால் அப்படி ஒரே கல்லில் ட்ரில் பண்ணி ஓடிட்டு இருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மட்டம் நல்லா பெரிய மட்டமாக கிடச்சிரும். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். ஆனால் கொஞ்சம் துணிஞ்சு ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த மாதிரி கீழே வந்து ஒரு சிலர் வந்து துணிஞ்சு ஓட்டி கீழே போய் நல்ல தண்ணி ஆயிருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது தண்ணி வந்திருக்கு. சரிங்களா?
அதாவது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கிளைமேட் நல்லாயிருக்கும், ஒரு ஜில்னஸாக. அது எதனாலனா ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா மலை தான் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா மலைகள் சார்ந்து சுற்றி சுற்றி மலையாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் எப்பவுமே ஜில்னஸாக இருக்குது. ஒன்றும் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வறட்சியான பகுதி மாதிரிலாம் தெரியல. நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி ஏரியா மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்படி ஒரு மாதம் 1000 ட்ரில் பண்ணுறதுக்கு ட்ரில் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எப்படி எத்தனை ட்ரில் வருது என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது உங்களுக்கு வந்து வீட்டு மனையிலையோ அல்லது விவசாய பர்பஸ்க்காக தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து போர்வெல் தேவைப்படுது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.